வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தான். இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற வியாழக்கிழமை என்று, அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வியாழக்கிழமை அனுமன் ஜெயந்தியானது வந்து வந்திருக்கிறது. அந்த நாளில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டு அனுமனை வழிபடுறதுனால உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளும் கிடைக்கும். உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே வந்து வெற்றிகரமாகவே நடந்து முடியும்னே சொல்லலாம். ஸோ அதனால் அந்த ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டு மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டு மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
வருகின்ற பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வியாழக்கிழமை அமாவாசையும் சேர்ந்து வருகிறது. அதே போல் இந்த அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா குபேரர் அமாவாசையோடு வந்து சேர்ந்து வருவதனால இது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பேப்பரால் எழுதி இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு அனுமனை வணங்குவதனால உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும், உங்களுக்கு வெற்றிகளே ஏற்படும்னே சொல்லலாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு மந்திரம் என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவின் பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் அச்சனை மைந்தன் வாயு புத்திரன் அனுமன் இருப்பார் என்று கூறப்படுகிறது. சனி பகவானை வெற்றி கொண்ட குபேர வீர ஆஞ்சநேயரை அனுமன் ஜெயந்தி நாளில் வணங்கினாலே சனி தோஷங்களில் இருந்து பாதுகாப்பினை நீங்கள் பெறலாம். அனுமன் ஜெயந்தி நாளில் ராமநாமம் கூறினாலே, ராமநாமத்தை எழுதினாலோ நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது நம்பிக்கை. மார்கழி அமாவாசை நாள் ஆஞ்சநேய மைந்தன் அனுமன் அவதரித்த நாளாக போற்றப்படுகிறது. அனுமனை வேண்டி விரதங்களை இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனினால அவதிப்படுபவர்கள் அனுமனை சரணடைய சனி தோஷங்கள் நீங்கும். எவர் ஒருவர் ஸ்ரீராமரையோ அல்லது ஆஞ்சநேயரையோ மனமுருகி வேண்டினாலும் அவர்களை காக்கக்கூடிய பெரும் பொறுப்பை அனுமன் ஏற்பார். வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு விரதங்களை இருப்பது சிறப்பானது. எல்லா நாட்களையுமே விட அனுமன் ஜெயந்தியில் அவரை வேண்டி விரதங்களை இருப்பது சகல சௌபாக்கியங்களையுமே வந்து பெற்றுத்தரும் என்பது நம்பிக்கை.
அப்படி இந்த ஒரு நாள் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வியாழக்கிழமை என்றே வந்து பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தியும் வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளாகவும், அது மட்டும் இல்லாமல் அமாவாசையும் குபேர அமாவாசையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நாள் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளை தவற விடாமல் ஆஞ்சநேயரை எப்படிலாம் வழிபடணுமோ அந்த மாதிரி வழிபாடுகளை செய்து இந்த ஒரு மந்திரத்தை ஒரு பேப்பரால் எழுதி உங்களுடைய வேண்டுதலை வைங்க, நிச்சயம் அது நிறைவேறும். மேலும் அவருக்கு பிடித்தமான உணவுகளை படைத்து வழிபடலாம். ஹனுமன் சர்வவேத வந்து சக்திகளினுடைய அம்சம். புத்தி, பலம், கீர்த்தி, தைரியம், மனோபலம் போன்றவற்றை அருளுபவர். பஞ்சபூதங்களையும் தன் உள்ளடக்கிய ஆஞ்சநேயர் எங்குமே எதிலும் அடங்குவதில்லை. ராமா என்ற இரண்டு எழுத்தில் மட்டுமே கட்டுண்டு இருக்கின்றார். அவர் அவதரித்த நாளில் ராமநாமம் ஜபிக்கலாம். ராமநாமத்தை நீங்கள் எழுதலாம். சிவபக்தனான ஒருவர் வந்து குழந்தை வரம் கேட்டு ஈஸ்வரனை நோக்கி தவம் இருந்தார். அவர் முன்பு தோன்றிய சிவபெருமான் சர்வ லக்ஷ்மணமும் வந்து கொண்ட அழகிய மகள் உனக்கு பிறப்பாள், அவளுக்கு பிறக்கும் மகன் எனது அம்சமாக தோன்றி வலிமையும் வீரமும் கொண்டு சிரஞ்சீவியாக வாழ்வான் என்று வரமளித்தார். ஈசனின் அருளால் குஞ்சரனுக்கு மகள் பிறக்க அவளுக்கு அஞ்சனை என்று பெயரிட்டார். பருவம் அடைந்த அஞ்சனை கேசரி என்னும் வானர மன்னரை திருமணம் செய்தார். திருமணம் முடிந்துமே அஞ்சனைக்கு வந்து புத்திர பாக்கியங்கள் இல்லாமல் இருந்தது. தனக்கு பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டினாள் அஞ்சனை. அப்போது தர்ம தேவதை வந்து அவள் முன் தோன்றி, அஞ்சனையை நீ வந்து திருவேங்கட மலைக்கு உன் கணவருடன் சென்று தங்கி ஈசனை குறித்து தவம் செய், ஈசன் அருளால எவராலுமே வெல்ல முடியாத அழகிய மகனை பெறுவாய் என்று ஆசி கூறினார். தர்ம தேவதை கூறியவாறே திருமலைக்கு சென்று கடும் தவங்களை இருந்தாள் அஞ்சனை. ஈசனினுடைய ஆணைப்படி அஞ்சனையினுடைய தவத்தை மெச்சி வாயு தேவன் ஓர் அற்புத கனியை வந்து பரிசளித்து ஆசிர்வதித்தார். அந்த கனியை உண்ட அஞ்சனை கருவுற்றாள். மார்கழி மாத மூல நட்சத்திர நாளில் அனுமன் அவதரித்தார். சிவசக்தி அருளால தோன்றிய அனுமன் வாயு புத்திரன் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் என்று அழைக்கப்படுகின்றார். அனுமன் ஜெயந்தி என்று விரதங்களை இருப்பவர்கள் பிரம்ம முகூர்த்த வேளையிலேயே குளித்து ராமநாமம் சொல்லி வணங்கி உபவாசங்களை வந்து தொடங்க வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய ராமர் அல்லது அனுமன் கோயிலுக்கு சென்று அனுமனுக்கு துளசி மாலைகளை சாற்றி வழிபட வேண்டும். வசதி இருந்தால் வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு சாத்தியும் வணங்கலாம். அன்று ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது நல்ல ஒரு பலனையே அளிக்கும். சனி பகவானை வெற்றி கொண்ட வீர ஆஞ்சநேயரை அனுமன் ஜெயந்தி நாளில் வணங்கினால் சனி தோஷங்களில் இருந்து பாதுகாப்பினையே வந்து பெறலாம். சகல ஆனந்தங்களையும் அள்ளித் தருபவர் ஆஞ்சநேயர் என்று புராணங்கள் கூறுகின்றன. சிவனையும் திருமாலையும் ஒன்றிணைக்கக்கூடிய தெய்வமாக விளங்குபவர் ஆஞ்சநேயர். எனவே இவரை வணங்கி அளவில்லாத ஆனந்த நிலையினை நாம் பெற்றுக்கொள்ளலாம். காலையில விரதங்களை இருந்தவர்கள் மாலையில் அருகில் இருக்கக்கூடிய ராமர் அல்லது அனுமன் கோயிலுக்கு சென்று அனுமனுக்கு துளசி மாலைகளை சாற்றி வழிபட வேண்டும். வசதி இருந்தால் வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு சாற்றி வணங்கலாம். அனுமன் உணவு பிரியர், நன்றாக சாப்பிடுவார். அவருக்கு பொரி, அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், பழங்கள், வாழைப்பழம் போன்றவைகளை நெய்வேத்தியமாக நீங்கள் படைக்கலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றினால் நம் துன்பங்கள் சூரியனை கண்டு உருகும் வெண்ணெயைப் போல உருகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியங்களும் வந்து கிடைக்கும். துளசி மாலையை சாற்றினால் பாவங்களில் இருந்து நிவர்த்தி அடையும். வடை மாலை சாற்றினால் வழக்குகளில் வெற்றியும் கிட்டும் என்பது நம்பிக்கை. அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றினால் தடை நீங்கி கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணமும் நடக்கும். அவருக்கு ஸ்ரீராம ஜெயங்களை எழுதி மாலை சூட்டி போட்டால் அனைத்து செயல்களுமே வந்து வெற்றியடைய செய்யும். சனி பெயர்ச்சி நடப்பவர்கள் அனுமனை வணங்கி வருவது பல சங்கடங்களை போக்கும். தீய சக்திகள், காத்து கருப்பு செய்வினை, மனநோய், சகல தோஷ தடைகளும் நீங்குவதற்காக பக்தர்கள் ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்யலாம். வாஸ்து கோளாறு உள்ள வீட்டின் வாசல்படியில அனுமன் படம் வைப்பதனால தோஷ கோளாறுகள் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. முன்னொரு காலத்தில் அந் ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய்வாய்ப்பட்டு பல கஷ்டங்களை வந்து மக்கள் அனுபவித்து வந்தனர். அப்போது அங்கே இருந்த மகான்கள் நகருக்கு நான்கு திசையிலுமே ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை செய்து வழிபாடுகளை செய்தார்கள். பிறகு அந்த ஊரினுடைய குறைகள் நீங்கி வளம் பெற்றதாக வரலாறுகள் வந்து ஏற்பட்டது. அப்படி ஊருக்கு வடக்கு திசையில் வடக்கு நோக்கி இந்த அனுமன் ஆலயங்கள் இருப்பதனால இவருக்கு ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேயர் என்ற திருநாமங்களும் ஏற்பட்டதாம். வடக்கு என்பது குபேர ஸ்தலமாகும். அதனால இவரை வழிபட்டால் குபேர சம்பத்தும் வந்து உண்டாகுமா. அதே போல் அனுமன் தலைக்கு மேல் வால்மணியுடன் இருப்பது மிகவும் சாநித்தியமான சன்னதி நினைத்து உடனே நிறைவேறும் தன்மை அதற்கு உண்டு. உலகிலேயே சில இடங்களில் மட்டும்தான் இது போன்ற சன்னதிகளும் இருக்கும். அந்த தோற்றத்தில் சுயம்பு மூர்த்தியாக இந்த சுவாமி இருப்பது கூடுதல் விசேஷம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் என்னும் புனிதமான ராமநாமத்தை ஒரு முறை சிந்தித்தாலோ எண்ணற்ற நற்பலன்கள் உண்டாகும் என்பர். அந்த ஆஞ்சநேயர் பிறந்த நாளில் ராமநாமம் எழுதினால் விரைவில் பல கோடி செல்வ வளங்களும் உண்டாகும் என்பது சர்வ நிச்சயம். செல்வ வளங்கள் பெருக, கடன் தீர, உத்தியோகங்கள், தொழில் வியாபாரம், பணப்பிரச்சனை, திருமணம், குழந்தை பாக்கியம், நோய் விலக, சனி தோஷம் நீங்க, தசாபுத்தி தோஷம் நீங்க, நவகிரக தோஷங்களை விலக, வழக்கில் வெற்றி பெற, எதிரி தொல்லைகள் நீங்க, செய்வினை விலக, கல்வியில் தேர்ச்சி பெற, ஞாபக சக்திகள் அதிகரிக்க, மனபயங்கள் நீங்க, திக்குவாய் பிரச்சனைகள் நீங்க, சிறந்த பேச்சு திறமைகளை வந்து கொண்டு வர, லக்ஷ்மி கலாச்சாரங்கள், ஐஸ்வர்யங்கள், வீடு வாகன ஆபரணங்கள் சேர, தீர்க்க சுமங்கலி தன்மை எதிலுமே வெற்றியடைய, அரசு வேலை கிடைக்க, அரசியலில் வெற்றி பெற, வாக்கு பலிதாகக்கூடிய கணவன் மனைவி சேர, மனோதைரியங்கள் வந்து பெருக ஸ்ரீராம ஜெயமை நீங்கள் எழுதலாம். இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாமத்தை அன்றைய தினத்தில் நீங்கள் மறக்காம ஒரு முறை எழுதினாலுமே கூட போதுமானது. உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த நாளில் எவ்வளோ நேரம் கிடைக்குதோ அவ்வளோ நேரம் இந்த ஒரு நாமத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். அதே போல் ஒரு பேப்பரால் கொண்டு நீங்கள் எழுதி கூட ஆஞ்சநேயருக்கு இந்த ஒரு மாலையை கூட நீங்கள் சூட்டலாம். அனுமனை சொல்லின் செல்வன் என சிறப்பித்து வந்து கூறுவார்கள். இவரை வணங்குவதன் மூலம் சிறந்த பேச்சாளராக ஆகவும் முடியும். நீங்கள் நினைத்த காரியத்தில் அனைத்துமே வந்து வெற்றியும் கிடைக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.